Welcome to Pharma Drops. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் தும்மல் சம்பந்தமான சில இம்பார்ட்டண்டான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்களோட சுவாச பாதையில் இருக்கக்கூடிய டஸ்ட், பூக்களோட மகரந்தம், அதுபோல அலர்ஜிக்கு ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை இயற்கையாகவே ஒரு ஃபோர்ஸோட வெளியேற்றக்கூடிய செயற்பாடு தான் தும்மல். நாங்கள் தும்மும் போது லங்ஸ்லேருந்து வெளியேறக்கூடிய காற்றோட வேகம் சுமார் 99 மைல்ஸ் per hour வரைக்கும் இருக்கும். இந்த தும்மல் எங்களுக்கு வாரத்தினால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, எங்களோட மூக்கையும் அந்த மூக்கோட சேர்ந்த மூச்சு பாதையையும் இந்த தும்மல் வந்து கிளியர் பண்ணுறதுனால எங்களுக்கு நோய் ஏற்படுறதுல இருந்து பாதுகாப்பு கிடைக்குது. எங்களுக்கு தும்மல் ஏற்படுத்தக்கூடிய காரணிகளில் சூழல் காரணிகள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், அதில் டஸ்ட், ஸ்மோக், மாசுபற்ற காற்று இதெல்லாம் நாம் சுவாசிக்கும் போது தும்மல் ஏற்படும். அதுபோல் வைரஸ் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய காமன் கோல்ட், ஃப்ளூ போன்ற காரணத்தாலையும் நமக்கு தும்மல் வரலாம். அதே மாதிரி அலர்ஜிக் ஏற்படுத்தக்கூடிய பூக்களோட மகரந்தம், செல்ல பிராணிகளோட ரோமங்கள் தும்மலை ஏற்படுத்தும். சிலருக்கு ஸ்பைசி ஃபுட் சாப்பிடும்போது தும்மல் வரும். சிலருக்கு பிரைட்டான லைட்டை பார்க்கும்போதும் தும்மல் ஏற்படும். சில நேரம் நாங்கள் மீட்டிங்கில் இருக்கும்போது அல்லது பப்ளிக்கோடு இருக்கும்போது தும்மல் வாரத்தினால எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அசௌகரியம் ஏற்படும்னு சொல்லி அந்த தும்மலை வரவிடாமல் அதை அடக்க ட்ரை பண்ணுவோம். இப்படி தும்மலை அடக்க ட்ரை பண்ணுறதுனால எங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். சாதாரணமாக தும்மல் வரும்போது 7000 பஸ்கல் வரைக்கும் ப்ரெஷர் ஜெனரேட் ஆகும். இப்படியான அதிகப்படியான ப்ரெஷரோட வரக்கூடிய காற்றை நாம ஹோல்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த ப்ரெஷர் எங்களோட உடல்ல ஏனைய இடத்துக்கு போகும். இப்படி போகும்போது அது சில நேரம் காதோட நடுப்பகுதியில் உள்ள எங்களோட இயர் ட்ரம்னு சொல்லக்கூடிய செவிப்பறையில வெடிப்பை ஏற்படுத்தி காதோட கேட்டல் திறனை நிரந்தரமா பாதிக்கும். அதோட எங்களோட சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய காற்று குழிகளில் உள்ள மென்சவுகளை புஷ் பண்ணி அதுல ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தி மூக்கடைப்பு, சைனஸ் பெயின் இப்படியான நிலைமைகளை ஏற்படுத்தலாம். அதுபோல கண்கள், மூக்குள்ள இருக்கக்கூடிய சிறிய மெல்லிய குருதி குழாய்களில் வெடிப்பை ஏற்படுத்தி இரத்த கசிவை ஏற்படுத்தலாம். அது போலவே முக்கியமாக எங்களோட லங்ஸ்ல அல்லது சுவாசப்பை குழாய்களில் வெடிப்பை ஏற்படுத்தி உயிராபத்தையும் ஏற்படுத்தலாம். தும்மலை அடக்க ட்ரை பண்ணுறதுனால இவ்வளோ ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் இனிமேல் நீங்கள் தும்மலை அடக்கிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டீங்கன்னு நம்புறேன். அப்போது நாங்கள் இனிமேல் நமக்கு தும்மல் வரும்போது அதை இயல்பாகவே போக விடணும். அந்த நேரம் எங்களோட மூக்கையும் வாய்ப்பகுதியையும் ஒரு சுத்தமான டிஷ்யூவை வச்சு கவர் பண்ணினோம்னு சொன்னால் மற்றவங்களுக்கு கிருமி பரவுறதை தடுக்கலாம். அடிக்கடி நமக்கு தும்மல் வருதுன்னு சொன்னால் தும்மலை தூண்டக்கூடிய டஸ்ட், பூக்களோட மகரந்தம் போன்ற பொருட்கள் மூக்குல போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் பாதுகாப்பாக மாஸ்க் போடலாம். அதுபோல் வீட்டில் வெக்யூம் கிளீனர் வச்சு ரெகுலராக வீட்டை க்ளீன் பண்ணலாம். அதுபோல் எங்களோட படுக்கை அறையில் இருக்கக்கூடிய பெட்ஷீட், பிலோ போன்ற பொருட்களை ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணி அலர்ஜிக்கு ஏற்படுத்தக்கூடிய மைட்ஸை க்ளீன் பண்ணலாம். அதுபோல் வீட்லேயோ அல்லது ஆஃபீஸ்லேயோ ஏர் பியூரிஃபையரை யூஸ் பண்ணி காற்றில் இருக்கக்கூடிய அலர்ஜிக்கு ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை ரிமூவ் பண்ணலாம். தும்மல் வரும்போது மெதுவாக மூக்க சிந்தலாம் அல்லது நார்மல் சேலைனோட நேசல் ஸ்ப்ரே யூஸ் பண்ணி தும்மல் வாரத்தை தவிர்க்கலாம். அதோட சேர்த்து அன்றாடம் தண்ணீரை அதிகமாக அருந்துறதாலையும் தும்மல் வாரத்தை குறைக்கலாம். அதுபோல தும்மல் வரப்போற மாதிரி ஃபீல் பண்ணுனீங்கன்னு சொன்னா உங்களோட மூக்கோட நுனிப்பகுதியை கிள்றதால தும்மல் வாரத்தை தடுக்கலாம். அதோட சேர்த்து தும்மல் வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு மூக்கால சுவாசிக்காம மூக்கை மூடிட்டு வாயால மட்டும் சுவாசிக்கலாம். இதனாலையும் தும்மல் வாரத்தை குறைக்கலாம். இதுக்கும் மேலதிகமாக அப்நார்மலா தும்மல் வருதுன்னு சொன்னா கட்டாயம் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஆன்டிஹிஸ்டமின் டேப்லெட்டோ அல்லது அதுக்குரிய சரியான மெடிசினையோ எடுத்து கட்டாயம் பாவிக்க வேணும்.